Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இட்லி பொடி தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கிறது மாதிரி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். இட்லி பொடி செய்யவே தெரியாதவங்க கூட இந்த பார்த்து கண்டிப்பாக செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் டைம் செய்கிற மாதிரிலாம் இருக்காதுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேங்க. வெள்ளை எள்ளு இல்லாத பட்சத்தில் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். நம்ம எள்ளு சேர்த்து இட்லி பொடி செய்கிறப்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொருத்தர் வந்து இட்லி பொடிக்கு வந்து வெள்ளை சேர்க்காம செய்வாங்க. நீங்கள் எள்ளு சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அந்த மாதிரி எள்ளை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அதையும் நம்ம நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கருகிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பு இந்த கப்பில் ஒரு கப் எடுத்து இல்லைங்களா, ஆனால் உளுத்தம்பருப்பு வந்து அந்த கப்லேயே ரெண்டு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேங்க. அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். எதையுமே ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்காதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், கருகாமல் இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா நம்ம வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்துட்டு அதையும் நம்ம அந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு, ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே இதுலேயே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு. கட்டி பெருங்காயமாக இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே பொரித்து எடுத்துக்கலாங்க. கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் தூள் பெருங்காயம் கூட எடுத்துக்கலாங்க, பெருங்காயத்தூள் கூட எடுத்துக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன், ரொம்பவும் நல்லாயிருக்கும், அதனால் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுருக்கோம், நல்லா ஆறட்டும். இப்போ காரத்துக்கு ஒரு ஏழு எட்டு வரமிளகாய் இது கூட சேர்த்துக்கலாங்க. அந்த எண்ணெயிலே நம்ம லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மிளகாயை நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இதையும் நம்ம அந்த பிளேட்லேயே மாற்றிக்கலாம். இதெல்லாம் நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ பாருங்கள், இட்லி பொடி நமக்கு தயாராகிடுச்சு. ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக இட்லி பொடி எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.